இயக்கத்தை, அதாவது யாருமே பதிவு செய்யாத ஒரு இயக்கத்தை நிறைய பேர் நாங்கள் பசுபதியார் டீம்ல இருந்தோம் ஒர்க் பண்றோம்னு சொல்றாங்க. ஆனா வந்து உண்மையிலேயே வந்து பசுபதியார் தனிப்படை என்று நம்ம மதுரையில பதிவு செய்யப்பட்ட பதிவு செய்யப்பட்ட ஒரு இயக்கம், பல மாவட்டங்களில் வந்து பொறுப்பாளர்களை கொண்ட ஒரு இயக்கம் மிக சிறப்பாக செயல்பட்டது. அது மட்டுமல்ல, பசுபதியார் வந்து அவர் ஒவ்வொரு ஆண்டும் அங்க வந்து வீரவணக்கம், அதாவது புகழஞ்சலி மலரஞ்சலி செலுத்தும் அந்த விழா தொடர்ந்து நடைபெற்றுவது என்றால் நம்ம தேவேந்திரகுல கூட்டமைப்புல ஒரு முக்கிய தூணாக இருந்து பார்வதி அம்மாளுக்கு வலதுகையாகவும் இடதுகையாகவும் இருந்து அவர் பணி செய்ததால் அந்த தொடர்ந்து அந்த நிகழ்வு நடந்து கொண்டே இருந்தது. இப்போ வரலாற்றை மீட்டெடுக்க வேண்டும். காரணம், இவங்க வந்து அதாவது கட்டப்புலியான் வகையரா அப்படின்னு சொல்றாங்க. அந்த கட்டப்புலியான் வகையராவுக்கும் அழகர்மலையில் இருக்கக்கூடிய அழகர்மலையான் அவர்களுக்கும் நெருக்கமான தொடர்பு உண்டு. அதே மாதிரி வந்து இவர் வந்து வேளாண்குடி வரலாறு, அதாவது நெல் நாகரிகம் படைத்த, மருதநில நாகரிகம் படைத்த ஒரு குடும்பத்திலிருந்து அவர் பிறந்திருக்கிறாரு. தை மாதம் எல்லாருமே வந்து அறுவடை பண்ணுவாங்க. ஆனா அழகர் மலையானுக்கு, சுந்தரராஜ பெருமாளுக்கு தேனூர் விளையக்கூடிய முதல் அறுவடை எந்த நிலத்துல பண்றாங்களோ அந்த நிலத்துல இருந்து நெல் கொடை எடுத்துட்டு போய் அங்க வந்து காணிக்கையா செலுத்துவாங்க. அந்த பெருமையும் அந்த உரிமையும் இவங்க முன்னோர்களுக்கும் இன்னைக்கும் வந்து தொடருது. அதனால மிகவும் பாரம்பரியம் மிக்க பாண்டியர் வழியில் வந்த ஏ ஜே அருண் பாண்டியன் அவர்கள் இந்த முன்னெடுப்பை எடுத்திருக்கிறார். நிச்சயம் நல்ல இயக்கத்தை, நல்ல கட்சியை வந்து தொடங்கியிருக்கிறாரு. அதுக்கு முதல்ல வந்து என்னோட நன்றியை, வணக்கத்தையும் பாராட்டுதலையும் சமர்ப்பிக்கிறேன். நான் வந்து சுகாதார ஆய்வாளராக இருந்தாலும் அப்போ அந்த பணி, அதை ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் வந்து நான் சமுதாய பணிகளில், குலதெய்வ வழிபாடுகளில், நம்ம இயக்கங்கள், கட்சிகள் பற்றி எல்லா அமைப்புகளுக்கும் போய் கலாய்வு பண்ணதில் இன்று ஒரு புதிய தமிழர் எழுச்சி கழகம் தொடங்கியிருக்கு அப்படின்னா அது நிச்சயமாக வந்து இது ஒரு நீட் ஆஃப் the அவர்னு ஆங்கிலத்தில். அதாவது இன்னைக்கு ஒரு தேவையான ஒரு ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு சுச்சுவேஷனில் அவங்க வந்து பசுபதியார் தனிப்படையை வந்து ஒரு கட்சியாக கன்வெர்ட் பண்ணியிருக்கிறாங்க. அது வந்து ஒரு முக்கியமான நிகழ்வாக பேசும் பொருளாக மாறி இருக்கிறது. நிச்சயமாக நீங்கள் அந்த பெயரை இனியும் வீரியத்தோடு போராடி, இப்போ எல்லாருமே பேசுனீங்களா, அதாவது எழுச்சி உரை, வீர உரை எல்லாமே நிகழ்த்தி இருக்கிறோம். அந்த அதுக்கு ஆமா, இவர் ஒரு முக்கியமான ஒரு சமுதாய தலைவர் மட்டும் கிடையாது, நம்ம தமிழ்நாட்டை வழிநடத்தக்கூடிய ஒரு தமிழ் தேசிய தலைவராக உருவெடுத்துள்ளார் என்பதை நீங்க தான் நிரூபிக்கணும். அதுக்கு நாங்கெல்லாம் துணை இருப்போம், பின்னாடி இருக்கிறவங்க எல்லாருமே உங்களுக்கு துணை இருப்போம். இவரை பற்றி குறிப்பிட வேண்டும்னா, அதாவது தோன்றி புகழோடு தோன்றுக அக்கிலார் தோன்றில் தோன்றாமை நன்று அப்படின்பாங்களா, அதுக்கு எடுத்துக்காட்டு இவர் தான். ஏன்னா இவரோட வாழ்க்கை வரலாறு நான் வந்து கடந்த ஒரு ஒரு வருடமாக ஆய்வு செய்து வருகிறேன்.
அதாவது பத்தொன்பது பன்னெண்டு எண்பத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல பிறந்திருக்கிறாரு. இவங்களோட ஜெயராமன் தனபாக்கியம் அவர்கள் பெற்றெடுத்த ஒரு தவப்புதல்வன் என்று தான் சொல்ல வேண்டும். இவர் வந்து பிறந்தது சோழம்பதி என்றாலும் இவங்களோட முன்னோர்கள் வந்து மதுரை தேனூர். மதுரை தேனூர் என்றாலே நீங்க ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கிறணும். இங்க வந்து பாண்டியர்கள் ஆண்ட பூமி, இது பாண்டியர் பூமி. ஆனா தேனூர் என்பது சுந்தரராஜன் பூமி என்பார்கள். நம்ம அழகர்மலையில் வீற்றிருக்கக்கூடிய அழகர்மலையான் வந்து மதுரைக்கு வரும்போது தேனூருக்கு தான் வருவாங்க, மாண்டுக முனிவருக்கு அந்த சாபத்தை நீக்குவதற்கு. அந்த விழா என்பது முன்னாடி வந்து நம்ம அலங்காநல்லூர் வழியாக வந்து அங்க தேனூர்ல அந்த விழா நடக்கும். மதுரையில எத்தனையோ விழாக்கள் நடந்தாலும் பாண்டியர்கள் நடத்திய முக்கியமான திருவிழா என்பது மா அந்த மாசி மாதம் நடத்தக்கூடிய அந்த மாசி திருவிழா. அது வந்து ஒரு புனிதமான புனித நீராடல் திருவிழா திருவிழா திருவிழாவாகவும் இருந்தது. அந்த திருவிழாவில் சுந்தரராஜன், அதாவது சுந்தரராஜ பெருமாள் வந்து தேனூருக்கு வரும்போது அந்த குடை பிடிக்கும் உரிமையும் வெற்றி கொடி பிடிக்கும் உரிமையும் இவங்க முன்னோர்களுக்கு தான் இருந்துள்ளது என்பது இங்கே நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். அது திருமலை நாயக்கர் ஆட்சி காலத்துக்கு பின்னாடி சில மாற்றங்களுடன் இங்க நம்ம சித்திரை திருவிழாவில் தேனூர் மண்டபம்னு ஒன்று வச்சுட்டு அப்புறம் கொக்கு பறக்க விடுறது, இல்லாட்டி சுந்தரராஜ பெருமாளே இவங்களுக்கு வந்து மண்டபப்படி காணிக்கை கொடுக்கறது அப்படின்ற சில நிகழ்வுகளோடு சில பட்டயங்களோடு அந்த விழா வந்து சுருங்கி போயிருந்தாலும் அந்த உண்மையான வரலாற்றை மீட்டெடுக்க வேண்டும். காரணம், இவங்க வந்து அதாவது கட்டப்புலியான் வகையரா அப்படின்னு சொல்றாங்க. அந்த கட்டப்புலியான் வகையராவுக்கும் அழகர்மலையில் இருக்கக்கூடிய அழகர்மலையான் அவர்களுக்கும் நெருக்கமான தொடர்பு உண்டு. அதே மாதிரி வந்து இது வந்து ஒரு வேளாண்குடி வரலாறு, அதாவது நெல் நாகரிகம் படித்த மருதநெல் நாகரிகம் படித்த ஒரு குடும்பத்திலிருந்து அவர் பிறந்திருக்கிறாரு. தை மாதம் எல்லாருமே வந்து அறுவடை பண்ணுவாங்க. ஆனா அழகர் மலையானுக்கு சுந்தரராஜ பெருமாளுக்கு தேனூர் விளையக்கூடிய முதல் அறுவடை எந்த நிலத்துல பண்றாங்களோ அந்த நிலத்துல இருந்து நெல் கொடை எடுத்துட்டு போய் அங்க வந்து காணிக்கையா செலுத்துவாங்க. அந்த பெருமையும் அந்த உரிமையும் இவங்க முன்னோர்களுக்கும் இன்னைக்கு வந்து தொடருது. அதனால மிகவும் பாரம்பரியம் மிக்க பாண்டியர் வழியில் வந்த ஏ ஜே அருண் பாண்டியன் அவர்கள் இந்த முன்னெடுப்பை எடுத்திருக்கிறார். நிச்சயமா அவர் வந்து ஒரு சாதாரண ஆள் கிடையாது. அதாவது பாண்டியர்களோட தொப்புள் கொடி உறவு என்றுதான் நான் இந்த இந்த கூட்டத்தில் நான் பதிவு செய்கிறேன். நிச்சயமாக அந்த ஆளுமையும் திறமையும் அவரிடம் இருக்கு. அதுக்கு நம்ம துணை நின்றால் நிச்சயமாக ஒரு தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான விஷயத்தை அவர் பண்ண முடியும் அப்படின்றேன்.
இவர் ஆரம்ப கல்வி சோழம்பதியில படிச்சிருந்தா கூட, அதாவது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச காந்திநிகேதன் என்ற டி கல்பட்டியில் உள்ள அந்த கல்வி நிறுவனத்துல அவர் படித்துள்ளார். அதற்கு பின்பு திருப்பரங்குன்றத்தில் உள்ள ஒரு அரசு பள்ளியில் அவர் படித்துள்ளார். அப்புறம் இவர் வந்து ஒரு விவசாய குடும்பம், விவசாய நிலங்களை பராமரிக்க வேண்டும் என்பதற்காக இவங்க பெற்றோர்களும் இவங்க உறவினர்களும் அவரை விவசாயத்தில் திசைத்து விட்டார்கள். இருந்தாலும் வந்து அவர் திருப்பூர் போன்ற பகுதிகளில் பல்வேறு பல ஆண்டுகள் வந்து தொழில் புரிந்த அனுபவம் மிக்கவர். அதாவது பிரிண்டிங்ல, நெசவுல, இப்படி பல்வேறு வேலைகள்ல அதாவது தொழில் அனுபவம் பெற்றவர். இப்பவுமே நிறைய பேருக்கு வந்து தொழில் வாய்ப்பு அவர் கொடுத்துட்டு இருக்கிறாரு. இப்ப வந்து அவர் வந்து அவருக்குள்ளே ஒரு தேடுதல் இருந்திருக்கு. இப்ப எப்படி நம்ம இவர் பின்னாடி அணி வைத்திருக்கிறோமோ, அவர் வந்து இளமையா இருக்கும்போது நம்ம சமுதாயத்தை முன்னேற்றுவதற்கு ஒரு நல்ல ஆக சிறந்த தலைவராக தேடிக்கொண்டிருக்கும் போது மதுரை பகுதியில் பதினைந்து கிராமங்களில் அதாவது கொடியேற்று விழாவுக்காக முன்னால் காலம் சென்ற நம்ம பசுபதி பாண்டியனார் இங்கே வருகை புரிந்தது அறிந்து அவருடன் அந்த பதினைந்து கிராமங்களுமே அவர் சென்றுள்ளார். அந்த அனுபவம் வந்து அவருக்கு ஒரு உத்வேகத்தை ஏற்படுத்தியதால் அவருடன் சேர்ந்து பயணிக்க வேண்டும் என்ற அந்த உணர்வில் அவருடன் பயணித்துள்ளார். அவர் திண்டுக்கல்லில் இருந்தபோது நந்தவனப்பட்டியில் போய் தங்கி இருந்து அவரிடம் நேரடியாகவே பயிற்சி பெற்றுள்ளார். அவர் இருந்த காலங்களிலும் அவருடன் பல்வேறு பணிகளில் ஈடுபட்டுள்ளார். பின்னாளில் வந்து அவரோட எதிர்பாராத அந்த இழப்பு என்பது, அதாவது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஜனவரியில் அவர் நம்மளை விட்டு போனதுக்கு அப்புறம் அவர் தொடர்ந்து வந்து அதை ஏதாவது செய்யணும் அப்படின்ற ஒரு அணியை திரட்டி பசுபதியார் பேர்லயே வந்து ஆஹ் பதிவு செஞ்சிருக்காங்க இயக்கத்தை. அதாவது யாருமே பதிவு செய்யாத ஒரு இயக்கத்தை நிறைய பேர் நாங்கள் பசுபதியார் டீம்ல இருந்தோம் ஒர்க் பண்றோம்னு சொல்றாங்க. ஆனா வந்து உண்மையிலேயே வந்து பசுபதியார் தனிப்படை என்று நம்ம மதுரையில பதிவு செய்யப்பட்ட பதிவு செய்யப்பட்ட ஒரு இயக்கம், பல மாவட்டங்களில் வந்து பொறுப்பாளர்களை கொண்ட ஒரு இயக்கம் மிக சிறப்பாக செயல்பட்டது. அது மட்டுமல்ல, பசுபதியார் வந்து அவர் ஒவ்வொரு ஆண்டும் அங்க வந்து வீரவணக்கம், அதாவது புகழஞ்சலி மலரஞ்சலி செலுத்தும் அந்த விழா தொடர்ந்து நடைபெற்றுவது என்றால் நம்ம தேவேந்திரகுல கூட்டமைப்புல ஒரு முக்கிய தூணாக இருந்து பார்வதி அம்மாளுக்கு வலது கையாகவும் இடது கையாகவும் இருந்து அவர் பணி செய்ததால் அந்த தொடர்ந்து அந்த நிகழ்வு நடந்து வந்தே இருந்தது. இப்போது அவங்க மக வந்ததுனால அது சில குழப்பங்கள் இருக்கு. இருந்தாலும் வந்து அவர் வந்து ஒவ்வொரு ஆண்டும் தன்னோட பசுபதியார் தனிப்படை வீரர்களை, செயல் வீரர்களை அழைத்து கொண்டு பத்து கார் பன்னெண்டு காருன்னு சொல்லிட்டு அவரே சொந்த செலவு பண்ணி எல்லாத்தையுமே கூட்டிட்டு போய் ஒரு தொடர்ச்சியான ஒரு நிகழ்ச்சியை நடத்தி வந்தார். அது மட்டுமல்ல, செப்டம்பர் பதினொன்று என்றாலே ஒன்று நேரடியாக போய் அங்க வீரவணக்கம் செலுத்துவார், அல்லது இந்த பகுதியில் உள்ள அதாவது சோழம்பதி, ஒத்தக்கடை இல்ல தாமரப்பட்டி பகுதியில் அன்னதானம் நடத்தும் ஒரு மிக சிறந்த ஒரு செயல் வீரர். அதனால இவரோட பணிகள் வந்து அடுத்த கட்டத்துக்கு ஒரு நீங்க சொன்ன மாதிரி அவர் ஒரு பாய்ச்சல், அடுத்த பாய்ச்சலுக்கு ஒரு வந்துள்ளார். அதனால அவரை நம்ம எல்லாரும் சேர்ந்து வாழ்த்துவோம், வரவேற்போம். இப்ப நான் வந்து இந்த தமிழர் எழுச்சி கழகத்துக்கு என்னோட சார்பாகவோ இல்லாட்டி நான் ஒரு கள ஆய்வாளர் என்ற காரணத்தினாலும் அவரோட அவரோட க கவனத்திற்கு நான் முன்வைக்கிறேன். அதாவது வந்து நம்ம இப்ப நீங்க கொடியில போட்டிருக்கீங்க, இந்த கொடியில உள்ள தமிழ்நாடு நம்ம ஏற்கனவே வந்து இழந்த பகுதின்னு இருக்கு. நம்ம வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல மொழிவாரி மாநிலம் பிரிக்கப்பட்ட போது நாம வந்து இப்ப சில பகுதிகளை இழந்திருக்கிறோம். பீர்மேடு இல்லாட்டி இங்கிட்டு நம்ம இன்னைக்கு திருப்பதின்னு சொல்லக்கூடிய அந்த நிலங்கள் எல்லாமே நம்ம நிலம்தான். அதனால நிறைய நிலங்களை இழந்தது போக இருக்க உள்ள அந்த நிலம் தான் இது. இருந்தாலும் அந்த உங்களோட கோரிக்கையில வந்து இழந்த பகுதிகளையும் நம்ம மீட்டெடுக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வைக்கலாம். அப்ப வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல சட்டநாதன் கமிட்டி வருது. சட்டநாதன் கமிட்டியில யார் தமிழர், யார் உண்மையான தமிழர் அப்படின்றத அவர் வரையறை சொல்லியிருக்கிறாரு. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு சட்டநாதன் குழு அறிக்கையை இந்த தமிழர் எழுச்சி கழகம் மீண்டும் மக்களிடத்துல ஒரு பரப்புரை, அதாவது கலைஞர் காலத்துல அது வந்து வந்திருக்கு, அதுல சில குறைபாடுகளோடு நிறை நிறைவேற்றப்படாமல், அதாவது எடுத்துக்கொள்ளாமல் கிடப்பில் போட்டிருக்கிறாங்க. அதனால நீங்க உங்க தமிழர் எழுச்சி கழகம் மூலமாக சட்டநாதன் குழு அறிக்கையை தூசி தட்டி எடுக்கணும். அதை எடுத்து அந்த இயக்க பணியும் நீங்க முன்னெடுக்கணும். அப்புறம் இன்னைக்கு வந்து ஒரு வையவன் அவர்கள் குறிப்பிட்டது மாதிரி, மற்றவங்க குறிப்பிட்டது மாதிரி, அதாவது நம்ம வட மாநிலத்திலிருந்து வர்றவங்க நம்ம எதிரின்னு நினைக்க வேண்டாம். அவங்க ஒரு வேலைவாய்ப்புக்காக வர்றாங்கன்னு நம்ம பெருந்தன்மையோடும் வந்தவரை வாழ வைக்கும் தமிழ்நாடாக நம்ம இருந்தாலும், ஆனா ஒரு சூழ்ச்சி நடந்து கொண்டு இருக்கிறது. வடவர்கள் வந்து முதல்ல வந்து ஆஹ் அடையாள அட்டை வாங்குவதும், பின்னாடி வந்து ஓட்டுக்காக அவங்களை பதிவு செய்வதும் நம்ம அந்த அரசியல் தமிழக அரசியல்ல ஒரு முக்கியமான ஒரு நெருக்கடியை கொண்டு வருகிறார்கள். எனவே வடவர்களோட அந்த எண்ணிக்கை அதிகரிப்பதும் நமக்கு ஒரு ஆபத்தாக முடிந்துள்ளது. அதையும் இந்த இயக்கம், இந்த கட்சி வந்து கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக இப்ப சமீபத்தில் வந்து மும்மொழி கொள்கை என்பது மிகவும் பரபரப்பாகவும் ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனை கொண்டு வந்துருச்சு. மும்மொழி கொள்கைன்னா என்ன, நாம் எந்த மொழியை படிப்பது, எதை ஆதரிப்பது, எதை விடுவது அப்படின்ற குழப்பத்துல நம்மளை நிறுத்தி நிறுத்திட்டாங்க. அதனால இங்க என்ன நடக்குது உண்மையிலேயே, தமிழ் மொழியை அழிப்பது, பள்ளி கல்லூரிகள்ல வந்து தமிழை அழிப்பது அப்படின்ற ஒரு நெருக்கடியும் உருவாக்கிட்டாங்க. அதனால இந்த தமிழர் எழுச்சி கழகம் அதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். அது மாதிரி உயர்கல்வியில யூஜிசி போன்ற பல்கலைக்கழகங்கள் போன்ற ஆய்வுகள்லையும் மற்றதிலையும் வந்து தமிழ் புறக்கணிக்கப்படுகிறது. அவங்களுமே புதிய புதிய சட்டங்கள்லாம் கொண்டு வந்துட்டாங்க. இதெல்லாம் அதாவது யூஜிசி சொல்ற இல்லாட்டி மத்திய அரசாங்கம் சொல்ற சில இதை பின்பற்றினா தான் உங்களுக்கு நிதி ஒதுக்கீடே பண்ணுவோம் அப்படின்னு தமிழகத்துக்கு ஒரு நெருக்கடி கொண்டு வந்துட்டாங்க. அதையும் இந்த கட்சி வந்து கவனத்தில் எடுத்துக்கணும். அப்புறம் இன்னைக்கு என்ன நடக்குதுன்னா, ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்ற ஒரு இது சூழ்ச்சியும் பின்னப்பட்டு வருகிறது. இதுல நம்ம தமிழ்நாடும் தமிழ் மொழியும் பாதிக்கப்படும். அதான் அதையும் கவனத்தில் எடுத்துக்கணும். இதையெல்லாம் சிந்திக்க விடாம செய்யறதுக்கு நம்ம திராவிட மாடல் அரசும் என்ன பண்ணுதுன்னா, மது போதைகளை வந்து ஓப்பனாவே எல்லா வேலையும் பண்றாங்க. நாங்க குறைக்கிறோம் குறைக்கணும்னு ஒரு பக்கம் சொல்லிட்டு அதிகப்படியான மது விற்பனையும் போதைப் பொருள் தங்குதடையின்றி கிடைக்கும் மாதிரி ஒரு நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. நம்ம இந்த இளைஞர்களை வருங்கால நம்ம தமிழகத்தை நிர்ணயிக்கக்கூடிய இளைஞர் படையை நம்ம வந்து கட்டியமைக்கணும் அப்படின்னா இந்த மது போதையிலிருந்து விடுவிக்க வேண்டும். அதையும் இந்த கட்சி வந்து கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்புறம் பெண்களும் குழந்தைகளும் அதிகமாக பாதிக்கப்பட்டு வர்றாங்கன்னு நம்ம ஒவ்வொரு நிகழ்விலும் மக்களையும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு வந்து கிரைம் ரிப்போர்ட்டை எடுத்து பார்த்தீங்கன்னா போக்சோ ரிப்போர்ட்டுகள் அதிகமாகுது. பெண் பெண்கள் வந்து பாலியல் தொல்லைக்கு அதிகமாகுவதும் இன்க்ரீஸ் ஆகிட்டே வருது. அதனால இந்த கட்சி அதையும் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்புறம் ஆரியம் திராவிடம் என்பது எல்லாமே நம்மளை ஏமாத்துறதுக்காக சொல்லப்பட்ட விஷயம் வந்து நம்ம தேவநாய பாவனர் முன்னாடி சொல்லிட்டாரு. ரெண்டுமே தீங்கானதான். ஆரியம் சொல்றதும் தீங்கு தான், திராவிடம் என்பதும் தீங்கு தான். தமிழர்கள் ஒற்றுமையோடு இருந்து தமிழ்நாட்டையும் தமிழ் மொழியையும் பாதுகாக்க வேண்டும். நம்ம முன்னாடி வந்து நம்ம பாண்டியர்கள் வந்து இங்க மதுரைக்கு வந்தவொடனே சங்கம் வைத்து தமிழை வளர்த்தார்கள். அதனை மனதில் ஏந்தி இந்த தமிழர் எழுச்சி கழகம் தமிழ் மொழியை வளர்க்கணும், இந்த தமிழர்களை காப்பாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த அரிய வாய்ப்பு கொடுத்ததற்கு நன்றி, வணக்கத்தை முடிக்கிறேன்.